அது என் மாமனார் ஊரு, இந்த கோரிக்கையை நிறைவேற்றலனா அங்கேயும் போக முடியாது, என் வீட்டுக்கும் போக முடியாது என சிரிப்பை மூட்டிய TRB Raja, வயிறு குலுங்க சிரித்த CM. அப்படி என்ன கோரிக்கை விடுத்தார் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் MLA Marimuthu? அமைச்சர் TRB Raja அளித்த விளக்கம் என்ன? தமிழகத்தில் தொழில்துறை சார்பாக செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் குறித்து அமைச்சர் TRB Raja நேற்று சட்டப்பேரவையில் உரையாற்றினார். அப்போது திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரும் வகையில் DMK அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டார். மேலும் பட்ஜெட்டில் தஞ்சை டெல்டா பகுதிகளில் 300 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொழிற்சாலை மற்றும் திருத்துறைப்பூண்டியில் புதிய சிட்கோ தொழிற்பேட்டை அமைக்கப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்ததை சுட்டிக்காட்டினார் அமைச்சர் TRB Raja. அதேபோல் திருத்துறைப்பூண்டியில் சிப்காட் தொழிற்சாலை அமைக்க 1000 ஏக்கர் நிலம் தேவைப்படுவதாகவும் தெரிவித்தார். அப்போது பேசிய திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து தனது தொகுதியில் புதிய தொழிற்பேட்டை அமைப்பது பற்றி பேசியதற்கு நன்றி தெரிவித்தார். மேலும் திருத்துறைப்பூண்டி தொகுதி மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் இந்த தொழிற்பேட்டை அமைப்பதற்கான திட்டத்தை விரைவில் செயல்படுத்த வேண்டும் எனவும் கூறினார். மேலும் திருத்துறைப்பூண்டிக்கு பல பெருமைகள் இருக்கின்றன. அமைச்சர் TRB ராஜாவை எங்கள் தொகுதியின் மருமகனாக ஏற்றது எங்களுக்கு பெருமையானது. அந்த பெருமைக்கு மகுடம் சூட்டும் வகையில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு பதிலளித்த அமைச்சர் TRB Raja, மாமனார் ஊருக்கான தேவை பூர்த்தி செய்யப்படுமா என்ற கேள்வியை கேட்டு சட்டமன்ற உறுப்பினர் என்னை இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளி இருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினரின் இந்த கேள்விக்கு நெகட்டிவாக பேசிவிட்டு ஊருக்கும் போக முடியாது, வீட்டுக்கும் போக முடியாது. நல்ல வேளையாக திருத்துறைப்பூண்டியில் ஏற்கனவே சிப்காட் தொழிற்சாலை அமைத்து முதல்வர் ஸ்டாலின் என்னை காப்பாற்றிவிட்டார் என அமைச்சர் TRB Raja தெரிவித்தார். அமைச்சர் TRB Raja கூறியதை கேட்டு முதல்வர் ஸ்டாலினும் சட்டென சிரித்தார். சட்டப்பேரவையே சிரிப்பலையில் ஆழ்ந்தது. மேலும் அமைச்சர் TRB Raja Korkai பகுதியில் புதியதாக இணைப்பு சாலைகள் போடுவதற்கான திட்டம் இருப்பதாகவும் அந்த திட்டம் செயல்படுத்தப்படும் பட்சத்தில் அப்பகுதி மக்களுக்கு வெகு விரைவில் நற்செய்தி கிடைக்கும், உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.